காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு. சீலமுடன் பாதம் பாடிக்கொண்டாடு, சீலமுடன் பாதம் பாடிக்கொண்டாடு. சீரான நித்திய ஜீவனை நாடு, சீரான நித்திய ஜீவனை நாடு. காலமே தேவனை தேடு. மண்ணுயிர்க்காய் மரித்தாரே, மனுமைந்தனென பெயர் வைத்திருந்தாரே. மண்ணுயிர்க்காய் மரித்தாரே. உன் சீருஷ்டிகரை நீ உதயத்தில் எண்ணு, உன் சீருஷ்டிகரை நீ உதயத்தில் எண்ணு. உள்ளம் கனிந்து தனி ஜபம் பண்ணு, உள்ளம் கனிந்து தனி ஜபம் பண்ணு. காலமே தேவனை தேடு, வேலையுமக்கு கை கூட. சத்தியவேதன் கிருபை வரத்தை மன்றாட, வேலையுமக்கு கை கூட. காலை தேடுவோர் என்னை கண்டடைவாரே, காலை தேடுவோர் என்னை கண்டடைவாரே. கண்வீழித்து ஜபம் செய்யும் என்றாரே, கண்வீழித்து ஜபம் செய்யும் என்றாரே. காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த ஐந்தாவது மாதத்தினுடைய முதலாவது வாக்குத்தத்த ஆராதனையிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் உழைப்பவர் தினம், லேபர்ஸ் டே என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு விசேஷித்த நாளாய் காணப்படுகிறது. உலகை படைத்த ஆண்டவர் மனிதனை படைத்து சொன்னார், ஆதாமை பார்த்து பண்படுத்தவும் காக்கும்படியாய் ஏதேன் தோட்டத்திலே அன்று வைத்தார். ஆகவே மனித குலமாகிய நாமும் பண்பட்ட உள்ளத்தோடு நாம் செய்கிற எந்த ஒரு பணியும் மிகவும் சிறப்பாக நாம் செய்வோம் என்று சொன்னால் அந்த பணிகளினாலே ஆண்டவர் நம்மேல் பிரியப்படுகின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுடைய காலத்திலே மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள், மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், பணி சுமையை சுமத்தினார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அதே போலதான் 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கத்திலும் அன்றைய காலகட்டத்தினுடைய மனிதர்கள் மிகவும் கடினப்படுத்தப்பட்டார்கள். 12 மணி நேரம் முதல் 18 மணி நேரம் வரை அவர்கள் உழைத்தார்கள். உழைத்து உழைத்து வாழ்நாளுடைய பல பகுதிகளை அவர்கள் உழைப்பினாலே கஷ்டப்பட்டு மரித்து போனார்கள். பல வருடங்களை உழைப்பினாலே செலவிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனங்கள் எல்லாம் பணி சுமை நிமித்தமாக ஒரு போராட்டத்தை எழுப்பினார்கள். 10 மணி நேரம்தான் எங்களால் பணி செய்ய முடியும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? போராட்டம் செய்தார்கள். இந்த போராட்டத்தினுடைய விளைவு அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. ஆனால் 1834வது வருடத்தில் பிரான்ஸ் நாட்டிலே மரணம் அல்லது ஜனநாயகம் என்று மறுபடியும் போராடினார்கள். அந்த போராட்டத்திலும் அவர்கள் தோல்வி அடைந்தார்களாம். ஆஸ்திரேலியாவில் உள்ள அனைத்து கட்டட தொழிலாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடி அவர்கள் வெற்றி பெற்றார்களாம். எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம் மாத்திரமே நாங்கள் பணி செய்ய முடியும் என்று சொல்லி. இதனுடைய விளைவாக அமெரிக்கா தேசத்தில் 1886வது ஆண்டு மே மாதம் 1வது நாள் 1200 நிறுவனத்தினுடைய தொழிலாளர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நாடு தழுவிய போராட்டத்தை மேற்கொண்டார்கள். 3,50,000 பணியாளர்கள் போராடினபடினாலே அந்த போராட்டத்தினாலே கிடைக்கப்பட்ட வெற்றி 8 மணி நேரம் நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லி மே 1 உழைப்பாளர் தினமாக மாறியது. 1891ஆம் ஆண்டு மே 1 தொழிலாளர் தினம் என்று சில நாடுகளினாலே பிரகடனப்படுத்தப்பட்டது. 1955ஆம் ஆண்டு கத்தோலிக்க திருத்தந்தை அவர்கள் உழைப்பவர்கள் தினம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்களிலே நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தை ஆகிய யோசேப்பு அவர் தச்சு தொழிலை செய்தார், அவர் உழைத்தார், உழைப்புக்கு முன்மாதிரியாய் ஒரு சிறந்த குடும்ப தலைவனாய் இருந்தார் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கத்தோலிக்க திருச்சபையில சொல்லுவார்கள், வளனார் என்று சொல்லுவார்கள், சூசேப்பர் என்று சொல்வார்கள், நாம் யோசேப்பு என்று சொல்லுகிறோம். ஆகவே அந்த நாளை அவர் பிரகடனப்படுத்தினார் உழைப்பவர் தினமாக மே மாதத்தை. ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவர் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவர் மரியாளுடைய குமாரன் அல்லவா என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சொல்லுகிறோம். ஆனால் அன்பே உருவான இயேசு எல்லா தொழிலாளர்களையும் நேசித்தார். ஆம், ஆதியாகமத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவருக்கு சோதரம், ஈசாக்கு விதைத்தான், அது 100 மடங்கு பலன் கொடுத்தது. 100 மடங்கு பலன் கொடுத்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவனுடைய கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதித்தார். அவன் கையிட்டு செய்த வேலைகளை ஆசீர்வதித்தார். எல்லா துறவர்களையும் அவர் தோண்டுகின்ற பொழுது தண்ணீர் வந்தது. உழைப்பை ஆசீர்வதிக்கிறவனுடைய ஆண்டவர் என்று சொல்லி அநேக காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து கூட எல்லா உழைப்பவர்களையும் எல்லா சமுதாயத்தையும் ஆண்டவர் நேசித்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மீனவர்களோடு ஒன்றிணைந்தார், மீனவர்களை ஊழியத்திற்கு அழைத்தார். ஆண்டவருக்கு சோதரர் நல்ல மேய்ப்பன் என்று ஆண்டவரை குறித்து சொல்லுகிறது. மேய்ப்பர்களுக்கு இயேசுவினுடைய நற்செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா சமூகத்திலும் ஆண்டவர் இணைந்திருந்தார், இசைந்திருந்தார். அப்படியானால் தொழிலாளர் தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த நாட்களிலே எந்த ஒரு தொழிலும் பெரிது, எந்த ஒரு தொழிலும் சிறிது என்று எண்ணாதபடி எல்லா தொழிலாளர்களையும் நேசிக்க வேண்டும், எல்லா தொழிலையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களை, இங்கே பார்க்கிறோம் ஆண்டவர் சோதரம், அது விவசாயமா இருக்கட்டும், அது ஆடை நெய்தலா இருக்கட்டும், ஆபரணம் செய்யறதா இருக்கட்டும், கட்டடம் கட்டுறதா இருக்கட்டும், மருத்துவ பணியா இருக்கட்டும், கல்வி பணியா இருக்கட்டும், தூய்மை பணியா இருக்கட்டும், எந்த தொழிலாளர்களையும் கிறிஸ்தவர்களாகிய நாம் அந்த தொழிலுக்குரிய மரியாதை, அந்த தொழிலுக்குரிய ஒரு கனத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவரை துதிக்கிறேன். 2 தெசலோனிக்கேயர் 3:10 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவது போல, உழைக்காதவன் உண்ணக்கூடாது, உழைப்பு தான் உயர்வு, உழைக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, அதான் வேதத்திலே வாசிச்சோம். உபாகமம் 28:12, நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பார். எந்தெந்த வேலையை நீ உண்மையா செய்கிறாயோ. அப்படியானால் இந்த உழைப்பவர் தினத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும், எந்த ஸ்தாபனத்தில் இருந்தாலும், என்ன பணி செய்தாலும், கடவுளுடைய பிள்ளைகளாய் நாம் அந்த தொழிலை உண்மையாய் நாம் செய்ய வேண்டும். அது ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். மத்தேயு 25:15 அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தாளந்து கதைகள், 5 தாளந்து உள்ளவன், 2 தாளந்து உள்ளவன், 1 தாளந்து உள்ளவன். அப்படியானால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆண்டவர் அநேக தனித்திறமைகளை கொடுத்திருக்கிறார்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இசைக்கிறவர்களாக இருக்கலாம், பிரசங்கிக்கிறவர்களாக இருக்கலாம், உழைக்கிறவர்களாக இருக்கலாம், அறிவுபூர்வமாய் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், கவிதை எழுதுகிறவர்களாக இருக்கலாம். பல நிலைகளிலே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அநேக தாளந்துகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே தன்னுடைய தாளந்துகளை அந்த மனிதன், எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அதை அபிவிருத்தி பண்ணி வாழ்க்கையிலே முன்னேறி வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த தொழில் செய்தாலும் அவைகளிலே உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே 5 தாளந்து உள்ளவன் 5 தாளங்களை சம்பாதித்தான். 2 தாளந்து உள்ளவன் 2 தாளந்துகளை சம்பாதித்தான். ஒரு தாளந்து உள்ளவனுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது? அவன் எப்படிப்பட்ட மனிதனாய் இருந்தான்? தன் எஜமானுக்கு உண்மை இல்லாதவனாய் இருந்தான். ஆகவே பணியாளர்களாகிய நாம் வளர வேண்டும், உயர வேண்டுமானால் எந்த பணி செய்தாலும் அந்த பணியிலே உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், நான் செய்கிற எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறது தவறில்லை. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இதில் என்ன கட்டளை கொடுக்கிறது? தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் உண்மையாய் இருந்தால் அவருக்கு சொல்லுகிற வார்த்தைகள், ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதா என்று சொன்னால் அப்படியே அது நமக்கு நிறைவேறும். அப்படியானால் வாழ்கிற இந்த உலகத்திலே ஒருவேளை நீங்கள் கடன் சுமையோடு இருக்கலாம். உங்களுடைய உழைப்பில் உழைத்து உழைத்து சலித்து என்னால் ஒன்று செய்ய முடியவில்லையே, நான் வறுமையாக இருக்கிறேன் என்று எண்ணலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த பணி செய்தாலும் அந்த பணியிலே நீங்கள் உண்மையாய் இருக்கின்ற போது, ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கின்ற போது, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது, ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கின்ற போது, ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி நாம் பண்பட்ட உள்ளத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே நல்ல ஒரு மனிதர்களாய் வாழுகின்ற போது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையால் திருப்தி ஆவார்கள். ஆகவே இந்த மாதத்தினுடைய முதலாவது நாள், இந்த உழைப்பவர்களுடைய தினத்திலே, உழைப்பாளருடைய தினத்திலே ஆண்டவருக்கு சோதரம், உங்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கிற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறபடினாலே, நீதி செய்கிற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறபடினாலே, உங்களுடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவார். உங்களுடைய எல்லா விதமான வறுமையிலிருந்தும் தொழில் நஷ்டங்களிலிருந்தும் ஆண்டவர் உயர்த்த போதுமானவராய் இருக்கிறார். சிறு தொழிலாக இருக்கட்டும், அது பெரிய தொழிலாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு சோதரம். அது விவசாயமோ அல்லது எந்த ஒரு பணியாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை காண்கிறவராய் இருக்கிறார், உங்களை காக்கிறவராய் இருக்கிறார், உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நாம் கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் மிகுதியான பலன்களை கொடுக்கிற அவர் தேவனாய் இருக்க எல்லா வேலையா, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதற்காக தான் நமக்காக அவர் சிலுவையிலே நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்காக சிலுவையிலே அவருடைய கரங்களிலே ஆணி அடைக்கப்பட்டது. அந்த ஆணி பாய்ந்த கரம் உங்களை இந்த காலையிலே ஆசீர்வதிக்கும். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லுகிறவர். இந்த மாதத்தினுடைய முதலாம் நாள் உங்களுக்கு செய்கிறார். நீ கையிட்டும் எல்லா வேலையிலும் ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீ செய்கிற தொழிலே உண்மையாயிருந்து உன் முயற்சியிலே விடாமுயற்சியிலே தேவனை நம்பிக்கையை கொண்டு இருக்குமேயானால் ஆண்டவருடைய நம்பிக்கையை வீண் போகாதபடி சகல காரியங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணி இதுவரை தடைப்பட்டு போன, இதுவரை நஷ்டப்பட்டு போன, இதுவரை கஷ்டப்பட்டு போன எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சகல நிறைவுகளிலும் இந்த 1ஆம் தேதி காலையிலே உங்களை கொடுத்து ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரே, நான் நல்ல உழைக்கிறவனாக, என் தாளந்துகளை அபிவிருத்தி பண்ணக்கூடியவனாக, நான் உண்மை உள்ளவனாக, தேவனுக்கு கீழ்ப்படுதல் உள்ளவனாக, அனுதினமும் தேவனை தேடுகிற மனிதனாக இருந்து சகல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த நாள் எனக்கு நல்ல நாளாய் அமையட்டும், இந்த மாதம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்வை கொடுக்கட்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். தேவன் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இரக்கத்திலே ஐஸ்வர்யராய் இருக்கிறீங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் சுவாமி. எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாக எங்களை தண்டியாமல் உம்முடைய கிருபைக்கு தக்கதாக எங்களை பாதுகாக்கிற தகப்பனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே சோதரம் அப்பா, அந்த காலையிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளிலே கேட்ட செய்தியின் பிரகாரம் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு மிகுந்த பலனை கொடுப்பார் என்ற வார்த்தையின்படி மிகுந்த பலனை கொடுக்கும்படியாக, நான் உயர்த்தப்படும்படியாக, நான் ஆசீர்வதிக்கும்படியாக, என் கஷ்டங்கள் மாறும்படியாக, என் குடும்பம் செழிக்கும்படியாக. அன்று ஈசாக்கு விதைத்தான், அது 100 மடங்கு பலன் கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம் சுவாமி. அதே போல என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நல்ல பலனை ஆண்டவர் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில உயர்வை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நோய் நொடி இல்லாத வாழ்வை கொடு, கடன் இல்லாத வாழ்வை கொடு, சமாதானமான வாழ்வை கொடு, மகிழ்ச்சியான வாழ்வை கொடு, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞான வரங்களை கொடு ஆண்டவரே. சோதர முயற்சி செய்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மேன்மையான ஸ்தானங்களை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. என்னுடைய இரட்சணிய சேனையை ஆசீர்வதி, இரட்சணிய சேனையுடைய தலைவர்களை ஆசீர்வதி, இரட்சணிய சேனை எல்லா வீரர்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய ஊழியத்திலே ஆண்டவரே சோதரம் ஆண்டவர் அப்பா நீர் மகிமைப்படும்படியா என் ஜனங்களுக்கு சகல நிறைவையும் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த குறையும் தடையும் எங்களிடத்தில் இருக்குமானால் எங்களை மன்னித்து சகல நிறைவையும் ஆண்டவரே எங்களுடைய கரத்திலே கொடுத்து எங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இப்போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவர் துணையும் வழிநடத்துதலும் ஐக்கியமும் சிநேகமும் ஆசீர்வாதமும் இன்றும் என்றும் சதா காலம் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.